அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Sakshya Adhiniyam, Bharatiya Nagarik Suraksha Sanhita. இது ஹிந்தி சேனல், நமக்கு தமிழ் சேனல் நமக்கு ஆக்சுவலாக நம்மளது என்னென்னா, இதெல்லாம் புதிய குற்றவியல் சட்டங்களுடைய பெயர்கள். நமக்கே ஆள் நுழைய மாட்டேங்குது மக்களே. இதை எதிர்த்து ஒருத்தர் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷன் என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். 2024ஆம் வருஷம் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லணும் நமக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிய குற்றவியல் சட்டங்கள், அதாவது நம்மளுடைய IPC, CrPC, evidence act, இது மூணுத்துலையுமே ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மாற்றத்தை பண்ணியிருக்காங்க Central Government. இப்போ இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றது. இதை எதிர்த்து பல அட்வொகேட்ஸ் டீம் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஹியூஜ் பவர் கொடுத்த மாதிரி இருக்குது போலீஸ்கிட்ட. அது வந்து எப்படி சரியானதாக இருக்க முடியும், it is against human ரைட்ஸாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி தனியாக நான் வீடியோ வந்து நான் போடுறோம் மக்களே. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய டாப்பிக்கு, தனி வீடியோ நம்ம போடுறோம். பட் என்னென்னால், இன்றைக்கு ஒரு கேஸ் விசாரணைக்கு வந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஜீவன்குமார் அப்படிங்கிற விவசாயி போட்ட ஒரு வழக்கு. என்ன போட்டிருக்காருனால், புதிய குற்றவியல் சட்டங்கள் அதோடைய பெயர்கள் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் இல்லாமல் வேறு மொழியில் இருக்கிறது, இதை ஆங்கிலத்தில் மாற்ற வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, ஏனால் இந்த பெயர்கள் எங்களுக்கு புரியவும் இல்லை, அதை உச்சரிக்க சிரமமாகவும் இருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு மனு போட்டிருக்காரு. இந்த மனுவை எடுத்துக்கொண்ட நீதிபதி பெஞ்சு இதுக்கு வந்து பதிலளிக்க சொல்லி, கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க மக்களே. 4 வீக்ஸ் மாற்றிருக்காங்க இந்த கேஸை. சரி, இது இன்னொரு விஷயம் பார்க்கணும். இதே மாதிரி வேறு ஒருவர் ஒரு வழக்கு இதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டிருந்தார். அந்த வழக்கை எப்படி போட்டார்னால், புதிய குற்றவியல் சட்டங்கள் இங்கிலீஷில் சொல்லி போட்டார். அவருக்கு அந்த சரியான பெட்டிஷன் போட தெரியாமல் என்ன போட்டார்னால், ஆங்கிலத்தில் இல்லைன்னு சொல்லி போட்டதுமே அது என்னன்னால், அவங்க அதுக்கு Central Government கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா, இல்லையே புதிய சட்டங்கள்லாம் இங்கிலீஷ் தான் இருக்குது, நீங்கள் புக்கை பிரித்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இப்போ தெளிவாக என்ன போட்டாங்கன்னா, புதிய குற்றவியல் சட்டங்களுடைய பெயர்கள் ஆங்கிலத்தில் இல்லை, அது சமஸ்கிருதத்தில் வேறு மொழியில் இருக்குது, இந்த பெயர் எங்களுக்கு வந்து புரியவும் இல்லை சொல்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த பெயர்கள்லாம் வந்து உச்சரிக்க சிரமமாக சொல்லி போட்டிருக்காங்க மக்களே. இதை நுணுக்கமாக கொஞ்சம் பார்க்கலாம். இதை என்னென்னால், இந்தியன் பீனல் கோட் IPC இது வந்து எப்படி மாறி இருக்குன்னால் BNS மாற்றிருக்காங்க, பாரதிய நியாய சன்ஹீதான் மாற்றிருக்காங்க. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பாரதிய சாக்ஷியா அதிநியம் மாற்றிருக்காங்க.
சிஆர்பிசி பாரதிய நகாரிக் சுரக்ஷா சன்ஹீதான் மாற்றிருக்காங்க. உண்மையாலுமே இந்த பெயர்கள்லாம் வந்து ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் தெரியாதவர்களுக்கு ஒன்றுமே புரியவும் புரியாது, இதை சொல்கிறவும் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும் மக்களே, இந்தியா மாதிரியான ஒரு செக்யூலர் ஸ்டேட்டில், ஒரு செக்யூலர் கண்ட்ரியில் இங்கே கிட்டத்தட்ட பல மொழிகள் பேசுகிறாங்க இந்தியாக்குள்ளே. இப்படி பல மொழிகள் பேசுகிறப்போ நீங்கள் அந்த ஒரு காமன் லாங்குவேஜாக இங்கிலீஷில் தான் ஒரு விஷயத்தை நீங்கள் பிரசுரம் பண்ணமே தவிர இந்தியாவுக்கே காமனான சிஆர்பிசி, ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்டோடைய புத்தகத்தில் உள்ள இங்கிலீஷில் வச்சுட்டு வெளியே வந்து பெயரை மட்டும் ஏன் நீங்கள் சமஸ்கிருதத்தில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு குசும்பின் உச்சகட்டம் சொல்லலாம். இல்லை மோடியோடைய குசும்புன்னு தான் சொல்லணும். ஏனால் மோடி அவர்கள் என்னதான் நாங்கள் வந்து மொழியை இம்போஸ் பண்ண மாட்டோம் மாட்டோன்னு மேடையில் பேசினாலுமே இதெல்லாம் மொழி இம்போஸ்லாம் வேறு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நீங்கள் புதிய குற்றவியல் சட்டங்களை மாற்றினீங்க, மாற்றுறதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்றதை நிறைய இடங்களில் போராடிட்டு இருக்கிறாங்க. That is subject to investigation or interpretation சொல்லலாம். அதை பற்றி விவாதம் போட்டோம், அதை பற்றி வேறு ஏதாவது பில்லு போட்டோம், அது கோர்ட்டில் விவாதிக்கட்டும், இது தனி மேட்டராக போயிட்டோம். நீங்கள் மாற்றின சட்டங்கள் தனி, ஆனால் சட்டங்களை மாற்றிட்டு இருக்கிற பேரை நீங்கள் ஏன் மாற்றுறீங்கன்னு கேட்குறாங்க. ஐபிசின்னு இருந்துச்சு, அதையே மாற்றினீங்க. நீங்கள் ஒரு சட்டத்தை மாற்றினா பரவாயில்ல, ஏன் பேரை மாற்றினீங்க, அதுவும் பேரை ஏன் வேறு மாதிரி ஏதோ ஒரு மொழியில் போட்டுட்டீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்கள், அதை பார்த்தீங்கன்னா என்னதான் காமன் லாங்குவேஜஸில் ஐபிசி, சிஆர்பிசி, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்லிட்டு இது காமன் லாங்குவேஜஸில் இந்த டைட்டில்ஸ் இருந்தாலுமே லோவர் கோர்ட்டில் ஒரு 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 ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜில் மொழிபெயர்த்து அவங்க வந்து கோர்ட்டில் பேசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தின்படி கூவி மூசான்னு போடுவாங்க. இங்கே வந்து லோவர் கோர்ட் பெட்டிஷன் போடுறப்போ ஈதாசான்னு போடுவாங்க, இந்த தண்டனை சட்டம் வந்து போடுவாங்க. ஸோ இந்திய தண்டனை சட்டமோ இல்லை கூவா மூசா, ஈதாசா, கூவா மூசா அப்படின்றத ஷார்ட் ஃபார்ம் போட்டுருவாங்க. ஏன்னால் ரீஜனல் கோர்ட்ஸில் அந்தந்த லோயர் கோர்ட்டில் அங்கே உள்ள ரீஜனல் மக்களுக்கு புரியும் பட்சத்தில் புரிகிற மாதிரி பெட்டிஷன் போடுறதுனால அந்தந்த லாங்குவேஜில் மாற்றி போடுவாங்க. இப்போ தமிழ்னா தமிழ் அது மாதிரி போடுறாங்க, இது நார்த்து பட ஹிந்தியில் போட்டுருவாங்க அந்த மாதிரி. இன்ஃபேக்ட் எஃப்ஐஆரே ஹிந்தியில் தான் எழுதுவாங்க, இங்கே தமிழ் எழுதுவாங்க அவர்மெண்ட்ஸ்லாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த ஒரு காமனான விஷயம் யார் வந்து பார்த்தாலும், எந்த ஒரு நபர், அதாவது ரீஜனல் லாங்குவேஜ்க்கு அப்பாற்பட்ட நபர் வந்து பார்த்தாலுமே உலகத்தோட காமன் லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால அந்த லாங்குவேஜை நீங்கள் பெயரை போடாமல் ஏன் பெயரை நீங்கள் மாற்றி இந்த மாதிரி போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு நியாயமான ஒரு பெடிஷன் மக்களே. இந்த விஷயங்கள் நிச்சயமாக நீதிபதிகளுக்கே ஒரு குழப்பத்தையும் சிரமத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும்.
அவர்கள் தானாக முன் வந்து இதை பண்ண முடியாது, அப்படி பண்ணால் அவங்க மேலே கட்சி சாயத்தை பூச்சிருவாங்க. பட் இந்த விஷயத்தில் ஒரு நபர், அதாவது ஜீவன்குமார் அப்படிங்கிற காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு விவசாயி வந்து இந்த பெட்டிஷன் போட்டிருக்கிறது உண்மையிலும் பாராட்ட வேண்டிய விஷயம் மக்களே. இந்த ஒரு வழக்கில் இந்த பெயர்கள் ஏன் இந்த மாதிரி வேறு லாங்குவேஜை கொடுத்துருக்கிறீங்க, அதனை மக்கள் புரிந்து கொள்ளவும் கஷ்டமாக இருக்கிறது, அதை வந்து உச்சரிக்கவும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு பதில் கேட்டு பெட்டிஷன் வந்து கவுண்டருக்கு வெயிட் பண்ணுறாங்க மக்களே. கோர்ட்டில் 4 வாரம் காத்திருக்க வேண்டும். என்ன கவுண்டர் தர முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா போன வாட்டி கொடுத்த கவுண்டரில் வேறு மாதிரி திருப்பி விட்டாங்க. அதாவது அவங்க என்ன போட்டாங்கன்னா, புதிய குற்றவியல் சட்டங்களின் சட்டங்கள் ஆங்கிலத்தில்னு சொல்லி போட்டாங்க. அது என்ன சொல்லிட்டாங்கன்னா இங்கிலீஷ் தான் இருக்குது பாருங்கன்ட்டாங்க. இப்போது பெயர்கள் ஆங்கிலத்தில்னு சொல்லி போடுறாங்க. இதற்கு எந்த விதத்திலையும் வந்து என்ன கவுண்டர் கொடுப்பாங்க வெயிட் பண்ணி பார்க்கணும் மக்களே. ஏன்னா பெயர் ஆங்கிலத்தில் தெளிவாக தெரியுது. அப்போது நீங்கள் ஏன் இந்த மாதிரி போட்டீங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும். ஸோ இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு குட்டு வைக்குமான்றதை பார்க்க வேண்டும். இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய ஆதங்கத்தை தீர்த்து வைக்குமான்றதை பார்க்க வேண்டும் மக்களே. உங்களுக்கு நார்த்துக்கு போனால் பிரச்சனை இல்லை மக்களே, but southern part of the இந்தியான்றது உங்களுக்கு தெலுங்குவாக இருக்கட்டும், கன்னடாவாக இருக்கட்டும், கேரளா மீன் மலையாளமாக இருக்கட்டும், தமிழாக, இங்கே யாருக்குமே இந்த வார்த்தைகளுக்கான ஒரு தெளிவான உச்சரிப்பும் இருக்காது, அர்த்தமும் புரியாது. உதாரணத்துக்கு பாரதிய சாக்ஷியா அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னப்பா சாக்ஷியான்ற தேடி பார்த்தா சாட்சியமாமா, சாட்சியத்துக்கு தான் சாக்ஷியான்னு போட்டிருக்காங்கன்னு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றது இருக்குது. ஏன் இந்த லாங்குவேஜ் இம்போஸ் பண்ணுறீங்கன்ற கேள்வியும் இருக்கிறது. பதில் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் மக்களே. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வெயிட் பண்ணலாம். 4 வாரத்தை கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கவுண்டர் கொடுத்ததற்கு பிறகு என்ன ஆர்டர் வருதுன்றதை நம்ம பார்த்து காத்திருப்போம். என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.